அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் நான் உங்கள் ஏபி ஜோதிடர் ராஜ் அருளானந்தம். இன்றைய பதிவிலே நம்ம பார்க்க இருக்கக்கூடிய கிரகம் சந்திர பகவான். ஒருவருடைய ஜாதகத்தில் இந்த சந்திரனுடைய நிலை வலுவான நிலையில் இருக்கும்போது அந்த ஜாதகருடைய குணாதிசயங்கள், அவருடைய தன்மைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு தாய்மை மனப்பான்மை அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு இருக்குங்க. இவரை நம்பி எந்த இடத்துக்குனாலும் நீங்கள் போகலாம். ஒரு கோழி இருக்குது அப்படின்னு சொன்னால் தன்னுடைய குஞ்சுகளை எப்படி பாதுகாக்கிறதோ அதே மாதிரி இவர்களை நம்பி செல்லக்கூடிய நபர்களை ஒரு தாய்மை உணர்வோடையே வந்து கேர் பண்ணக்கூடிய ஒரு மனப்பான்மை அப்படிங்கிறது இந்த சந்திர பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் வலுவாக இருக்கும்போது அவருடைய குணாதிசயமாக இருக்கும். தியாகம் பண்ணக்கூடிய மனப்பான்மை இருக்கும். ஒரு இவர்கிட்ட என்ன போய் கேட்டாலுமே கொடுத்துருவாருங்க. அதே மாதிரி எந்த சொற்களை சொன்னாலுமே இவர் ஒரு கேரோட சொல்லுவார். பார்த்து போங்க, கவனமாக போங்க, ஒரு அன்பு, ஒரு பரிமாற்றம், ஒரு அன்பு அப்படிங்கிற விஷயத்த இவர் அதிகமாக மற்றவர் மேலே செலுத்துவாங்க. காதல் அப்படிங்கிறது, உண்மையான அன்பு அப்படிங்கிறது இந்த சந்திரன் வலுவாக இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு ஏற்படுங்க. அதே மாதிரி கற்பனை வளத்தோடு இருப்பாங்க. ஒரு கவிதை எழுதுறதா இருந்தாலும் சரி, பாடல்கள் பாடுறதா இருந்தாலும் சரி, ஒரு கற்பனை வளம் நிறைந்ததாக இந்த சந்திரன் வலுவாக இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு இருக்குங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பிறருடைய மனம் என்ன நினைக்கும், நாம் இந்த வார்த்தைகளை சொன்னால் நம்ம இப்படி நடந்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க, என்ன மாதிரி அவங்களுடைய உணர்வுகள் இருக்கும் அப்படிங்கிறத அவங்களுடைய உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் புரிந்து கொண்டு பேசக்கூடிய, பழகக்கூடிய, உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய நபராக வந்து இவங்க இருப்பாங்க. மற்றவருடைய உணர்வுகளை புரிந்து நடக்கக்கூடிய நபராக வந்து இந்த சந்திரன் வலுவாக இருக்கக்கூடிய அன்பர்கள் வந்து இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு இவங்களுடைய ஒரு பார்ட் என்ன அப்படின்னா, எதையுமே தொடர்ச்சியாக செய்ய மாட்டாங்க. இவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு மாற்றங்கள் அடிக்கடி விரும்பக்கூடிய நபராகவும், தொடர்ச்சியாக ஒரு சில விஷயங்களை வந்து தொடர்ச்சியாக வந்து இவங்க ஒரு செயலை செய்து முடிக்க மாட்டாங்க. அப்போ இந்த தொடர்ச்சியின்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி சில நேரங்களில் இவங்களே அவங்களுடைய செயல்களில் சந்தேகப்பட்டுக்கிடுவாங்க. அப்போ இந்த சந்தேகம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு வந்து இந்த சந்திரன் வலுவாக இருக்கும்போது இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வீட்டை விட்டு வெளியில் போகிறாங்கன்னா டோரை லாக் பண்ணிட்டோமா பண்ணலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இதெல்லாம் யாருக்கு ஏற்படுகிறதோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சந்திரன் வந்து ஒரு வலுவான நிலை இருக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நிறைய பயணங்களை விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க, மாற்றத்தை விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. நிகழ்ச்சிகள், ஆற்றங்கரை ஓரம், நதி ஓரம், நீர்நிலைகளை அதிகம் விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. டிராவல் பண்ணக்கூடிய மென்டாலிட்டி வந்து இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். வந்து சந்திரனுடைய வலு அதிகமாக இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குங்க. அதே மாதிரி ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோகிணி நட்சத்திரம் ஏஎல்பி நட்சத்திர புள்ளியாகவோ, ஹஸ்த நட்சத்திரம் நட்சத்திர புள்ளியாகவோ, அதே மாதிரி திருவோணம் மகர ராசி ஏஎல்பி லக்னமாக சென்று திருவோணம் போகும்போது கண்டிப்பாக இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்பவே கேரிங் மென்டாலிட்டி இருக்கும். அதாவது பிறருடைய மனநிலை என்னங்கிறத புரிந்து நடக்கக்கூடிய ஒரு தன்மை வருமா அப்படின்னா கண்டிப்பாக அது திருவோண நட்சத்திரம் போகும்போது வரும். அப்போ இந்த சந்திரனுடைய ஆளுமையில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், கிரகங்கள், இவங்களுடைய தன்மைகள் அப்படிங்கிறது இது ஒத்துதான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ சந்திரன் வலிமையாக இருக்கும்போது அவர்களுக்கு அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா தாய் மேலே அதிக பற்றுதல் ஏற்படும். தாயினுடைய அன்புக்காக அதிகம் இயங்கக்கூடிய நபராக வந்து இந்த சந்திரன் வலுவாக இருக்கக்கூடிய அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி அம்மாள் வழிபாடு பண்ணுறவங்க, அதே மாதிரி ஆற்றங்கரை ஓரம் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு சென்று வரக்கூடிய தன்மைகள் வந்து இந்த சந்திரன் வலுவாக இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வடமேற்கு ரொம்ப வலுவாகவே இருக்கும். வடமேற்கக்கூடிய அமைப்பு வந்து இந்த சந்திரன் வலுவாக இருக்கும்போது அவர்களுக்கு அந்த பகுதி நல்லாவே இருக்குங்க. அதே மாதிரி அந்த பகுதிகளில் இவங்க பயன்படுத்தவும் செய்யலாம். அதாவது அந்த துறைகளில் இவங்க ஈடுபடக்கூடிய நபராக தான் இருப்பாங்க. அப்போ உணவு மற்றவர்களுக்கு தானம் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, இவங்ககிட்ட நீங்கள் எப்போ போனாலுமே சாப்பிட்டீங்களான்னு கேள்வி கேட்பாங்க. உணவு சாப்பிட்டுட்டு தான் அடுத்து பேச்சை வந்து தொடருவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு தாயை போல பேணி பாதுகாக்கக்கூடிய, அன்பு காட்டக்கூடிய, கருணை காட்டக்கூடிய, இரக்க குணங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஜாதகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சந்திரன் வலுவாக இருக்கக்கூடிய அன்பர்களுங்க. ஒருவருடைய ஜாதகத்தில் இந்த சந்திரன் வலுவாக இருக்கும்போது அவர்களுக்கு jothidam, உணவு சார்ந்த துறைகள் அப்படிங்கிறது நல்ல விதமாகவே இருக்கும். அதே மாதிரி மற்றவர்களை பேணி பாதுகாக்கக்கூடிய நர்ஸாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க சிறந்த நர்ஸாகவே இந்த சந்திரன் வலுவாக இருக்கக்கூடிய ஜாதகர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி வெளிநாட்டு பயணங்கள், டிராவல் பண்ணி பயணப்படக்கூடிய தொழில்கள்லாம் இவங்க செய்கிறாங்க, டிராவலராக இருக்கிறாங்க, வீலாக்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா இவர்களுக்கு நல்லாவே இருக்கும். அடிக்கடி தன்னை மாற்றிக்கொண்டு மாற்றங்களை விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. ஸோ ஒரு ஜானுடைய ஜாதகத்தில் இந்த சந்திரன் வலுவாக இருக்குதா அப்படின்னு அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா அர்ச்சனை ஜோதிடத்தின் மூலமாக அறிந்து கொள்ளலாம். அனைவரும் அர்ச்சனை ஜோதிட முறையை படிங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் அடுத்த ஒரு கிரகத்திற்கான தன்மைகளை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ALP ஜோதிடர் மற்றும் பயிற்சியாளர் RAJ ARULANANTAM. இந்த சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.